يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي، يا رجائي.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، الصلاة والسلام على عباده الذين اصطفى، خصوصا على أفضلهم وحاكم النبيين محمد الأمين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. இறுதியில் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட எவ்வளோ பிரச்சாரம் செய்து பார்க்காங்க. ஆனால் அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வளவு காலம் அந்த மக்களிடம் பிரச்சாரம் செய்ததற்கு ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கிடைத்தது மூடர், பொய்யர் என்ற பட்டம் மட்டுமே. இறுதியில் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்குறாங்க. கால ரப்பி அன்சுர்னி பிமா கத்தபூன், யா ரப்பே, இந்த மக்கள் என்னை பொய்யர்கள் என்று கூறிவிட்டார்கள், நீ எனக்கு உதவுவாயாக என்று ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. அதற்கு அல்லாஹு தாலா ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பதிலளித்தான். கால அம்மா கலீலின் லி யுஸ்பிஹன் நாதிமீன், இவர்கள் கை செய்தப்படும் நாள் விரைவில் வரப்போகிறது என்று கூறினான். ஃபலம்மா ரஹௌஹு ஆரிதன் முஸ்தக்பல அவுதியத்திஹிம் காலு ஹாதா ஆரிதுன் மும்திருனா, அடர்ந்த கார்மேகங்கள் அவர்களுடைய பள்ளத்தாக்கை நோக்கி வருவதை அவர்கள் பார்த்தபோது காலு ஹாதா ஆரிதுன் மும்திருனா, இது மழை பொழிவிக்கும் கார்மேகமாகும் அப்படின்னு அந்த ஆது சமூகம் சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமும் அந்த மக்களோடு தான் இருந்தார்கள். அப்போது கூட ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஆது சமூகத்திட்ட எச்சரிக்கை செஞ்சாங்க, இந்த மேகம் உங்களுக்கு ஒரு கடும் அதாபை கொண்டு வரப்போகிறது என்று. இப்போதாவது அல்லாஹு தாலாவை மட்டுமே கடவுளாகவும் என்னை ரசூலாகவும் ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் அல்லாஹு தாலாவிடம் இதிலிருந்து பாதுகாப்பு கேட்டு மன்றாடிக் கொள்கிறேன் என்று கூறினார்கள். அப்போது ஆது சமூகம் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமிற்கு செவிசாய்க்கவில்லை. இந்த மேகம் அதாபு கொடுக்கிற மேகம் கிடையாது, இது மழை பொழிவிக்கும் மேகம் என்று கூறினார்கள். பல்ஹுவ மாஸ்தஜல்தும் பிஹி ரீஹுன் ஃபீஹா அதாபுன் அலீம், அந்த மக்கள் எதற்காக அவசரப்பட்டு கொண்டிருந்தார்களோ இது ஒரு துன்பத்தை கொடுக்கும் புயல் காற்று என்று அல்லாஹு தாலா கூறினான். இப்ப அல்லாஹு தாலா ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு கட்டளையிட்டு விட்டான், நீங்களும் உங்களை ஏற்றுக்கொண்ட முஃமின்களும் ஈமான் கொண்டவர்களும் இந்த இடத்தை விட்டு வெளியேறி விடுங்கள் என்று அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். இப்போ ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை ஈமான் கொண்ட மக்கள் புறப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பக்கம் குளிர்மையான காத்து அடிக்குது. ஃபலம்மா ஜா அம்ருனா நஜ்ஜைனா ஹூதன் வல்லதீன ஆமனு மாஹு பி ரஹ்மதினா மின்னா வ நஜ்ஜைனாக்கும் மின்னா அதாபுன் கதீத். ஃபலம்மா ஜா அம்ருனா, அதாவது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கட்டளை வந்தபோது அல்லாஹு தாலாவிடமிருந்து அவர்களுக்கு வஹி வந்தது. நஜ்ஜைனா ஹூதன் வல்லதீன ஆமனு, ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களையும் வல்லதீன ஆமனு அவர்களை ஈமான் கொண்டவர்களையும் நஜ்ஜைனா பாதுகாத்தோம் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்றான். மஅஹு பி ரஹ்மத்தினா, அதாவது அல்லாஹ் தாலாவுடைய அந்த அருளால், வ நஜ்ஜைனாஹு மின் அதாபின் அலீம், அல்லாஹ் தாலாவுடைய அருளால் கடும் வேதனையிலிருந்து அல்லாஹ் தாலா அவர்களை காப்பாற்றினான் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். வ தில்க ஆத், இவர்கள்தான் ஆது சமூகம். ஜஹது பி ஆயாத்தி ரப்பிஹிம், அல்லாஹு தாலாவுடைய சான்றுகளை இவர்கள் ஜஹது மறுத்தார்கள். வ அசவ் ருசுலஹு, இந்த இடத்தில் அல்லாஹு தாலா ருசூல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான். தூதர்கள் அப்படின்னு வந்திருக்கு. ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் மட்டும்தானே அந்த சமுதாயத்துக்கு பிரச்சாரம் பண்ணாங்க. எப்படி அல்லாஹு தாலா ருசூல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான், தூதர்கள் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்றான் அப்படிங்கிற கேள்வி வரும். இதற்கு இரண்டு கருத்துக்கள் உள்ளது. ஒன்று, அந்த சமுதாயத்துக்கு ஆது நபி மட்டுமே அனுப்பப்படவில்லை, நிறைய ரசூல்மார்கள் அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து, ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த மக்கள்கிட்ட தாவா பண்ணாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ரசூலுல்லா அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலாவுடைய ரசூல், ரசூலுன் நபி அப்படின்னு நம்ம சொன்னா நபிமார்கள் அவங்க வந்து ரசூலை அனுப்பி வைப்பாங்க. இதற்கு எடுத்துக்காட்டாக கூறுவதாக இருந்தால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு ஹிஜ்ரத்து செய்வதற்கு முன் முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் மதீனாவிற்கு அனுப்பி வைப்பார்கள். எதற்கு? அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்லாத்தை போதிப்பதற்காக. இவர்களை ரசூலுன் நபி என்று நாம் அழைக்கலாம், அதாவது நபியால் அனுப்பி வைக்கப்பட்ட தூதர்கள். அதே போன்று ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்த மக்களை தாவா செய்வதற்கு அனுப்பி வைப்பார்கள். மேபி இதற்காக கூட அல்லாஹு தாலா ருசூல் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்கலாம். அல்லாஹு ஆலம், நிச்சயமாக அல்லாஹு தாலாவே எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். வத்தபஉ அம்ரகுல்ல ஜப்பாரின் அனீத், அந்த கொடுங்கோலர்கள் சத்தியத்திற்கு எதிரான கட்டளைகளை பின்பற்றி கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். இப்ப ஆது சமூகம் மழைக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அந்த இடத்தில் அதிகமான புயல் காற்று அடிப்பதை அவர்கள் பார்த்ததும் அங்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கோட்டைகள்ல போய் அவங்க ஒளிந்து கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். வஃபி ஆதின் இது அர்சல்னா அஹீஹிமுல் ரீஹல் அகீம், இந்த ஆது சமுதாயத்தின் மீது நாம் ரீஹல் அகீம் என்ற காற்றை அனுப்பினோம். அதற்கு என்ன மீனிங்னு சொன்னா மலட்டு காற்று என்ற அர்த்தம். அதுல என்ன வித பயனுமே இருக்காது. பொதுவாக காற்று அடிப்பதன் மூலம் அல்லாஹு தாலா என்னென்ன பயன்களை வைத்திருக்கிறான்? அசுத்தமான காற்று அனைத்துமே சுத்தமாக மாறும். வெஜிடேஷன், அதாவது மரம் செடி கொடிகள் அனைத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலமாக மனிதர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சுற்றுச்சூழல் அனைத்தையுமே சுத்தப்படுத்தும். குறிப்பாக நோய் வராது. இவை அனைத்தும் நாம் அறிந்து கொண்டது. நாம் அறியாத நிறைய பயன்களை அல்லாஹு தாலா அந்த காற்றடிப்பதன் மூலமாக வைத்திருக்கிறான். ஆனால் அல்லாஹு தாலா ஆது சமுதாயத்தின் மீது அனுப்பி வைத்த காற்று மலட்டு காற்று என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அதில் எந்தவித பயன்களும் இருக்காது. அந்த காற்று அந்த மக்களுக்கு எதை ஏற்படுத்தியது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான்.
மா ததரு மின் ஷையின் அத்தத் அலைஹி இல்லா ஜாலத்ஹு கர்ரமீம். அந்த காற்று என்ன பொருளின் மீதெல்லாம் படுகிறதோ அது சிதைந்து அழிந்து விடுகிறது என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அந்த காற்று அங்கே வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் தூக்கி சென்று கீழே போடையில் ஒவ்வொருவரும் தலை சிதைந்து போனவர்களாகவும் உடல் சிதைந்து போனவர்களாகவும் காட்சியளித்தார்கள். எங்களை போன்று பலம் மிக்கவர்கள் இந்த உலகத்தில் உண்டா என்று கேட்டவர்கள் அல்லாஹு தாலா அனுப்பிய காற்றை கூட இவர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதிகமான காற்றின் காரணத்தினால் அவர்கள் கட்டிய கோட்டைகள் அவர்கள் மீது சாய்ந்து விழுந்து அவர்கள் மரணித்தார்கள். இன்னா அர்சல்னா அலைக்கும் ரீஹன் சரசரன் ஃபி யௌமி நஹ்சின் முஸ்தமிர். துர்பாக்கியத்திற்குரிய நாளில் நாம் அவர்கள் மீது புயல் காற்றை அனுப்பினோம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அந்த நாள் புதன்கிழமை என்று வரலாற்று நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தன்சிரு நாசக அன்னஹும் அஜாசு நஹ்லின் முன்கயிர். அந்த புயல் காற்றின் மூலமாக அவங்க எப்படி ஆனாங்கன்னு சொன்னா, வேர் அறுக்கப்பட்ட பேரிச்ச மரங்களை போன்று அவர்கள் ஆனார்கள் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். ஃபஅம்மா ஆது ஃபஹ்லிகு பிரீஹின் சர்சரின் ஆதியா. ஆது சமூகம் கடும் சூறாவளி காற்றால் அழிக்கப்பட்டார்கள். எத்தனை நாட்கள் இந்த வேதனை அவர்கள் மீது இறங்கியது என்பதை பற்றி அல்லாஹு தாலா குரானிலே குறிப்பிடுகிறான். சஹரனா அலைஹிம் வசப அலையாலியும் வசமானியத் அலைஹிம் ஹுசூமா. அல்லாஹு தாலா அந்த காற்றை 7 இரவுகள் 8 பகல்கள் தொடர்ந்து அந்த மக்கள் மீது ஏவி விட்டான். ஃபஹல் தராலஹும் மியும் பாக்கியத். அவர்களில் எஞ்சி இருந்தவர்கள் யார் என்று உனக்கு தெரிய வருகிறதா என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். வரலாற்று நூட்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த காற்று முதல் முதலில் கிராம பகுதிகளில் அடித்தது. அங்கு வாழக்கூடிய மக்களை அப்படியே அந்த காற்று தூக்கி கொண்டு போய் இரம் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் மீது வீசியது. அந்த காற்றின் காரணத்தினால் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டார்கள் என்று செய்திகள் உள்ளது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரா அல் ஹூதை ஓதும் போது அவர்களுடைய முடி நரைத்து விட்டது என்று கூறுவார்கள். அந்த அளவிற்கு அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்தை வேதனை செய்திருக்கிறான். வ உஸ்பிஉ ஃபி ஹாதிஹி துன்யா லஅனத்தன் வ யௌமில் கியாமா. இந்த ஆது சமூகம் இந்த உலகத்திலும் அல்லாஹுடைய சாபத்திற்கு ஆளானார்கள், மறுமை நாளிலும் அல்லாஹுடைய சாபத்திற்கு ஆளானார்கள். அலா இன்ன ஆதன் கஃபரு ரப்பஹும். இந்த ஆது சமூகம் அல்லாஹு தாலாவிற்கு மாறு செய்தார்கள். அந்த ஆது சமூகம் என்னென்ன தவறுகள் எல்லாம் செஞ்சாங்கன்னு சொன்னா, அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ரிவாயத்துல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவர்கள் இரவு நேரங்களில் சாராயத்தை குடித்துவிட்டு மறுநாளில் அவர்கள் குரங்குகளை போன்று எந்திரிப்பார்கள். இந்த குரங்குகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை ஜாமியுன் கதீம், பல அர்த்தங்களை கொண்டது. இதற்கு என்ன மீனிங்னு சொன்னா, அவங்களுக்கு வெக்க உணர்வு என்பதே இருக்காது. அது மட்டும் அல்லாமல் அவர்கள் ரிபா என்ற பாவத்தை செய்து கொண்டிருந்தார்கள் என்று செய்திகள் உள்ளது, வட்டி. அதே போன்ற இசையை கேட்டுக்கொண்டு ஆட்டம் ஆடுவது இது போன்ற கலாச்சாரங்களும் அவர்களிடம் உள்ளது. அதே போன்று அல்லாஹு தாலா அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஆண் மக்களுக்கு பட்டாடையை தடை செய்தான். ஆனால் அந்த மக்கள் பட்டாடையை உடுத்தக்கூடிய மக்களாக இருந்தார்கள் என்று செய்திகள் உள்ளது. அதே போன்று அந்த மக்கள் சொந்த பந்தங்களை முறித்து வாழக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அலா புஅதின் லி ஆதின் கௌமி ஹூத். இவர்கள்தான் ஹூது நபியுடைய ஆது சமூகம் என்று அல்லாஹு தாலா கூறுகிறான். எப்போதெல்லாம் காற்று அதிகமாக வீசுகிறதோ அப்போதெல்லாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துவாவை ஓதுவார்கள். அந்த துவா என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைர மா ஃபீஹா வ ஹைர மா உர்சிலத் பிஹ் வ அஊது பிக பிஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ். இந்த துவாவிற்கான அர்த்தம், இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஹைர் நல்லதை நான் கேட்கிறேன், இந்த காற்றில் இருக்கக்கூடிய ஷர்ரு அதாவது தீமை அதிலிருந்து பாதுகாவல் தேடுகிறேன். எப்போதெல்லாம் அதிகமாக காற்று வீசுகிறதோ அப்போதெல்லாம் இந்த துவாவை கேட்பது சுன்னத்து. அதே போன்று எப்போதெல்லாம் அதிகமாக இடி முழக்கம் கேட்கிறதோ அப்போதெல்லாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 ரக்காத் தொழுது அல்லாஹ்விடம் பாதுகாவல் கேட்பார்கள். சரி, இப்போது ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் எங்கே அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பதில் 3 கருத்துக்கள் உள்ளது. அதில் ஒரு கருத்து ஹதரல் மௌத் யமன் என்றும் பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றும், இன்னொரு கருத்து டெமஸ்கஸ் என்ற பகுதியில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றும், இன்னொரு கருத்து நஜஃப் என்ற பகுதி ஈராக்கிலே இருக்கிறது, இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டார்கள் என்றும் கருத்துக்கள் உள்ளது. சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.